வணக்கம் வியூவர்ஸ், இந்த எபிசோட்ல நாம ஒடிசா மாநிலத்தில் புவனேஸ்வர் நகரில் அமைந்துள்ள புகழ்பெற்ற லிங்கராஜர் கோவிலை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். இது நம்மளோட ஒடிசா டிராவல் விளாக்ல பதினான்காவது வீடியோ. ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோக்களை பார்க்காதவங்களுக்காக லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கண்டிப்பா பாருங்க மற்றும் பிளேலிஸ்டையும் வாட்ச் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். கோவில் நகரமான புவனேஸ்வரில் உள்ள மிகப்பெரிய மற்றும் மிகவும் புனிதமான கோவில் லிங்கராஜ் கோயில் ஆகும். இந்த கோவில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஆண்டு முழுவதும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு வருகிறார்கள். ஆனால் மகா சிவராத்திரி மற்றும் அசோகாஷ்டமி போன்ற பண்டிகைகளின் போது இந்த எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்கிறது. இந்த விழாக்கள் வளாகத்தில் மிகுந்த கோலாகலத்துடன் கொண்டாடப்படுகிறது. பதினொன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த வழிபாட்டு தலத்தில் ஒரு சுயம்பு சிவலிங்கம் உள்ளது. இது எட்டு அடி விட்டம் மற்றும் எட்டு அங்குல உயரம் கொண்டதாக நம்பப்படுகிறது. ஒரு கட்டிடக்கலை அதிசயமான லிங்கராஜ் கோவில் நகரத்தின் சிறந்த சுற்றுலா தலமாகும். கலிங்க கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்ட இந்த கோவிலின் சுவர்களில் நேர்த்தியான செதுக்கப்பட்ட சிற்பங்களை கொண்டுள்ளது. ஒரு பெரிய பரப்பளவில் பரந்து விரிந்துள்ள இந்த கோவில் வளாகத்தில் நூற்றி ஐம்பது சிறிய சன்னதிகளும் உள்ளன. பிரதான கருவறையின் கோபுரத்தின் உயரம் மிகவும் உயரமானது மற்றும் தூரத்திலிருந்தும் அதனை பார்க்க முடியும். வரலாற்று குறிப்புகளின்படி லிங்கராஜ் கோவில் பதினொன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இருப்பினும் கோவிலில் உள்ள சுயம்பு சிவலிங்கம் ஏழாம் நூற்றாண்டிலும் வழிபடப்பட்டதாக ஒரு நம்பிக்கை உள்ளது.
இந்த ஆலயத்தின் ஒரு சுவாரஸ்யமான அம்சம் என்னவென்றால், இது இந்து மதத்தின் இரண்டு முக்கிய பிரிவுகளான சைவம் மற்றும் வைணவம் ஆகியவற்றினை ஒன்றிணைவதை குறிக்கிறது. இந்த கோவிலானது அதன் கட்டிடக்கலைக்கும் சிற்ப வேலைப்பாடுகளுக்கும் புகழ் பெற்றது. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் மகா சிவராத்திரி, அசோகாஷ்டமி மற்றும் சந்தன யாத்திரை போன்ற பண்டிகைகள் மிகவும் உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகின்றன. சந்தன யாத்திரை என்பது இருபத்தி ஓரு நாட்கள் நடைபெறும் ஒரு திருவிழாவாகும். இது அட்சய திருதியை நாளிலிருந்து தொடங்குகிறது. இந்த திருவிழாவின் போது தெய்வங்களின் சிலைகள் பிந்து சரோவருக்கு எடுத்துச் செல்லப்பட்டு சாப்பா எனப்படும் அழகாக அலங்கரிக்கப்பட்ட குறுகிய படகுகளில் தண்ணீரில் ஊர்வலமாக எடுத்து செல்லப்படுகின்றன. பின்னர் சிலைகள் சந்தன குழம்பு மற்றும் தண்ணீரால் புனிதப்படுத்தப்படுகின்றன. லிங்கராஜரின் வருடாந்திர தேர் திருவிழா அல்லது ரத யாத்திரை அசோகாஷ்டமி என்று அழைக்கப்படுகிறது. இது இந்து நாட்காட்டியின்படி சைத்ரா மாதத்தில் எட்டாம் நாளில், அதாவது மார்ச் ஏப்ரல் மாதத்தில் மிகவும் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. திருவிழாவின் போது லிங்கராஜரின் சிலை அலங்கரிக்கப்பட்ட தேரில் எடுத்து செல்லப்படுகிறது. பிந்து சரோவரில் சடங்கு குளியல் செய்த பிறகு நான்கு நாட்களுக்கு பிறகு தெய்வத்தின் சிலை லிங்கராஜ் கோவிலுக்கு கொண்டு வரப்படுகிறது. இந்த விழாவில் கலந்து கொள்ளவும் தங்கள் வேண்டுதலை செலுத்தவும் பக்தர்கள் அதிக அளவில் இங்கு கூடுகிறார்கள். லிங்கராஜ் கோவிலின் கட்டிடக்கலை அமைப்பு. புகழ்பெற்ற லிங்கராஜ் கோவில் கலிங்கபாணி கோவில் கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு ஆகும். கோவில் வளாகத்தில் இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபது சதுர மீட்டர் பரப்பளவில் ஒரு பெரிய லேட்டரைட் வளாக சுவர் உள்ளது. இந்த வளாகத்திற்குள் நூத்தி எண்பது அடி உயரமுள்ள லிங்கராஜ் கோவில் உள்ளது. அதன் முற்றத்தில் நூற்றி ஐம்பது சிறிய கோவில்களும் உள்ளன. கோவிலின் பிரதான நுழைவாயில் கிழக்கு பக்கத்தில் உள்ளது. அதன் தெற்கு மற்றும் வடக்கு பக்கங்களில் சிறிய நுழைவாயில்கள் உள்ளன. சன்னதியின் நுழைவாயில் தாழ்வாரத்தின் வாயில் சந்தன மரத்தால் கட்டப்பட்டுள்ளது. மணற்கல் மற்றும் லேட்டரைட் கற்களால் ஆன இந்த கோவிலின் விமானம், ஜக்மோகனா, நாதமந்திரா மற்றும் போக மண்டபம் என நான்கு முக்கிய பகுதிகள் உள்ளன. விமானம் என்பது பிரதான கருவறை ஆகும். இதன் கோபுரம் நூத்தி எண்பது அடி உயரமும் மேலிருந்து கீழாக நுணுக்கமாக செதுக்கப்பட்டுள்ளது. ஜெகமோகனா என்பது சபை மண்டபம். இது இரண்டு நுழைவாயில்களை கொண்டுள்ளது. ஒன்று வடக்கிலிருந்தும் மற்றொன்று தெற்கிலிருந்தும். சபை மண்டபத்தின் நுழைவாயில்கள் பின்னங்கால்களில் சிங்கங்களின் உருவங்களை கொண்ட துளையிடப்பட்ட ஜன்னல்களை கொண்டுள்ளன.
நாத மந்திரா என்பது திருவிழா மண்டபம் ஆகும். இதில் இரண்டு பக்க நுழைவு கதவுகள் மற்றும் ஒரு பிரதான நுழைவு கதவு உள்ளது. இந்த மண்டபத்தின் பக்கவாட்டு சுவர்களில் தம்பதிகள் மற்றும் பெண்களின் செதுக்கப்பட்ட உருவங்கள் உள்ளன. போக மண்டபம் என்பது காணிக்கை மண்டபம். இதன் ஒவ்வொரு பக்கத்திலும் நான்கு கதவுகள் உள்ளன. இந்த மண்டபத்தின் கூரை பிரமிடு வடிவத்தில் உள்ளது. இது ஒரு தலைகீழ் மணியையும் மேலே ஒரு கலசத்தையும் கொண்டுள்ளது. இந்த மண்டபத்தின் வெளிப்புற சுவர்களில் மிருகங்கள் மற்றும் மனிதர்களின் சிற்பங்கள் உள்ளன. இந்த மண்டபங்கள் அனைத்தும் ஒரு திசையில் சீரமைக்கப்பட்டு படிப்படியாக உயரம் அதிகரிக்கும் போக மண்டபத்திலிருந்து விமானம் வரை. உலகம் முழுவதிலும் இருந்து பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வருகிறார்கள். இந்த கோவிலில் பிரார்த்தனை செய்வதை தவிர இந்த இடத்தில் செய்ய வேண்டிய மிக தெளிவான விஷயம் அதன் பிரம்மாண்டமான கட்டிடக்கலையை வியப்பதுதான். லிங்கராஜ் கோவிலுக்கு அருகில் பல முக்கியமான மத இடங்கள் அமைந்துள்ளன. அவற்றை நிச்சயமாகவும் பார்க்க வேண்டும். இந்த கோவில் பக்தர்களுக்காக காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். புவனேஸ்வர் நகரத்தின் முக்கிய விமான நிலையமான பிஜு பட்நாயக் சர்வதேச விமான நிலையம் லிங்கராஜ் கோவிலுக்கு அருகில் சுமாராக ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. லிங்கராஜ் கோவிலுக்கும் புவனேஸ்வர் ரயில் நிலையத்திற்கும் இடையே உள்ள தூரம் தோராயமாக ஆறு கிலோமீட்டர். டாக்ஸி அல்லது ஆட்டோ ரிக்ஷா மூலம் கோவிலை அடைய சுமார் இருபது நிமிடங்கள் ஆகின்றன. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.